இப்போ பெரும்பாலும் எல்லோருமே காம்பேக்ட் house தான் கட்டிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட பேசிக் ரெக்யர்மெண்ட்டான கிச்சன் கம் டைனிங்கு, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கான அட்டாச் ரூமு, கிச்சனுக்கு ஒரு ஸ்டோர் ரூமு, ஒரு சின்ன ஒரு பூஜை ரூமு. ஸோ இந்த மாதிரி ஒரு எல்லாமே ஒரு ஸ்மால் டைமென்ஷனில் ஒரு காம்பேக்டான ஹவுஸை கட்டுறதுக்கு தான் நம்ம எல்லாருமே plan பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பெரும்பாலும் அப்படி தான் போயிட்டு இருக்கிறது. ஸோ இதுலேயுமே சில பேர் வாஸ்து அப்படிங்கிற பேரில் வந்து நமக்கு பா பாத்ரூமுக்கு முன்னாடி பூஜை ரூம் வரக்கூடாது, ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ப்ரொவிஷன்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. ஸோ ஒரு காம்பேக்ட் house கட்டும்போது கண்டிப்பாக வந்து எல்லாருமே பேசிக்காக எதிர்பார்க்கறத வந்து சின்ன சின்ன அளவுலையாவது சின்ன காம்பேக்டான ஒரு ரூம்பு, லைக் ஸ்டோர் ரூம்பாக இருக்கலாம், ஒரு பூஜை ரூம்பாக இருக்கலாம், வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம கொடுக்கல அப்படின்னம்னா அது வந்து வால்லேருந்து எக்ஸ்டெண்ட் ஆகி வரும். ஸோ அப்போ அதை வந்து ஹால் ஆக்குபை பண்ணுற மாதிரி நமக்கு ஆயிருங்க. ஸோ அதனால அட்லீஸ்ட் ஒரு அஞ்சுக்கு நாலு அல்லது நாலுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு அளவுலையாவது ஒரு பூஜை ரூம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதில் வந்து எல்லாத்துக்கும் ஏற்படுற டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை ரூமுக்கு பின்னாடி வந்து பாத்ரூம் இருக்கலாமா, இல்லை வந்து அப்படி இருந்ததுன்னா எப்படி நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் எங்கே வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த வீட்டுடைய மையப்பகுதிங்க. ஸோ ஒரு வீடு ரெக்டாங்குலராக பிரிக்கிறீங்க அப்படின்னோம்னா அதில் வந்து நமக்கு சென்டர் போர்ஷனை தான் மையப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மையப்பகுதியில் டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டை நோக்கி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வைப்போம், அல்லது வந்து வடக்கை நோக்கி நம்ம வைப்போம். ஒன்று கிழக்கு, அடுத்தது வந்து வடக்கை நோக்கி நம்ம வைப்போங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு பிளானை பார்ப்போங்க. ஸோ இது ஒரு காம்பேக்டான ஹவுஸ்க்கான பிளானுங்க. ஒரு ஒன் பிஹெச்கே எய்தர் இது வந்து வடக்கு பார்த்து வச்சுக்கலாம், கிழக்கு பார்த்துக்கிற மாதிரி முன்வாசல் வச்சிருக்கிறதுங்க. ஸோ இங்கே தான் நான் பூஜை ரூம் கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த மையப்பகுதி அப்படிங்கிறது வர்றதுங்க. ஸோ இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இப்போ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ஓப்பன் கொடுத்துருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூஜை ரூமுக்கு பின்னாடி தான் நமக்கு இந்த டாய்லெட் இருக்கிறது. ஸோ இப்போ என்னன்னாங்க, இதை ரெண்டு கான்செப்ட்ல சொல்லலாம். ஒன்று வந்து இந்த டாய்லெட்டுக்கு ஒரு தனி வால் நம்ம கட்டிடுறோம், அரைக்கல் வரி வச்சு கட்டிடுறோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு திருப்பி பூஜை ரூமுக்கு ஒரு தனி வால் நம்ம கட்டிடுறோங்க. இந்த ரெண்டு இன்ச்சு கேப்ல வந்து என்ன பண்ணிடுறோம், கிராவலை போட்டு ஃபில் பண்ணிடலாங்க. இருக்கிற எம்சாண்டை போட்டு நாம ஃபில் பண்ணிடலாம். ஸோ இப்படி ஒன்று பண்ணி நம்ம ப்ராக்டிஸில் போயிட்டு இருக்கிறதுங்க. இந்த பூஜை ரூமுக்கும் இந்த பாத்ரூமுக்கும் வந்து ஒரு காமனான வால் இல்லாமல் ரெண்டு தனித்தனி வால் பார்ட்டிஷனாக பண்ணி நடுவில் ஒரு சின்ன பார்ட்டிஷனுக்காக ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு அதில் எம்சாண்டை கொட்டிட்டோம்னா ரெண்டும் தனித்தனி ஆயிருது அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நம்ம பண்ணினாலும் இன்னும் சில பேர் வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. ஸோ அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த டாய்லெட்டை கொடுக்குற அந்த வேஸ்ட் லைன் எல்லாமே இருக்குல்லங்க. லைக் இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வைக்கிறோம்னா தெற்கு வடக்கு பார்த்த மாதிரி தான் வைப்போம். லைக் இங்கே ஒன்று நம்ம தெற்கு பார்த்து இங்கே உட்காடுறோம்னா ஸோ வேஸ்ட் லைன் எல்லாமே இந்த மேக்க லைன்லேயே நமக்கு வால்லேயே டச் ஆகி போகிற மாதிரி இருக்கும். இந்த வாலில் எந்த ஒரு வேஸ்ட் லைனுமே வந்து டச் ஆகாத மாதிரி நமக்கு ப்ரொவிஷனாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த பூஜை ரூம் பண்ணிக்கலாங்க.
இன்னொரு பிளானுங்க. ஸோ இதுலேயும் என்ன பண்ணிடுறாங்க, சேம் அதே மாதிரி plan தான். நமக்கு வந்து இப்போ எக்ஸாம்பிள் இங்கே டைனிங்கில் வந்ததுன்னா இங்கே ஒரு ஸ்டோர் ரூம் நம்ம கொடுத்துருந்தோம்னா இந்த ஸ்டோர் ரூமுக்கு முன்னாடி பூஜை ரூம் கொடுத்து நமக்கு வடக்கு மாற்றி கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லை எக்ஸ்டென்ஷன்ல தான் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், முன்னாடி பிளான்ல வந்து பூஜை ரூமாக மாற்றிருந்தோம். அது உடன்பாடு இல்லை அப்படின்னு பண்ணால் இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்தோம்னா இங்கே நாம என்ன பண்ணிக்க போகிறோம், பூஜை யூனிட் நம்ம கொடுத்துக்க போகிறோங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம காம்பேக்டான ஹவுஸில் வந்து கண்டிப்பாக ஒன்று டாய்லெட்டு அல்லது ஸ்டோர் ரூமுக்கு முன்னாடி தான் நமக்கு வந்து இந்த பூஜை ரூம் வரும். ஸோ பூஜை ரூம் வந்ததுன்னா எந்த ஒரு இஷ்யூவும் இல்லைங்க. லைக் இந்த மாதிரி நாம ரெண்டு பார்ட்டிஷன் கட்டி நடுவில் ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு நாம கிராவல் போட்டுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தடு. ரெண்டாவது மெத்தடில் வந்து எந்த ஒரு இதுவுமே நாம வேஸ்ட் லைனுமே இல்லை வேற எந்த ஒரு ஹேங்கிங் இதுவுமே இதுல எதுவுமே இந்த வால்ல டச் ஆகாத மாதிரி, பாத்ரூம் சம்மந்தம் இல்லாத எதுவுமே இதுல டச் ஆகாத மாதிரி நம்ம ப்ரொவிஷன் கொடுத்தும் நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ இருக்கிற நிலையில நாம இந்த மாதிரி தான் plan பண்ணி பண்ணிக்கணுங்க. இதுல வேற எந்த ஒரு டீப்பாவும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.